அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை முன்னிட்டு சிங்கப்பூர் உழைக்கும் கைகள் உதவும் கரங்கள் சார்பாக எங்கள் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கிய தங்களுக்கும் தங்கள் குழுவினருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொடர்ந்து எங்கள் சிங்கை அன்பு இல்லத்திற்கு ஆதரவு தரும் தங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
உழைக்கும் கைகள் உதவும் கரங்கள் ரொம்ப நன்றி. இங்கே கரடிப்பட்டியில் வந்து அன்னதானம் போட்டிருக்காங்க. அதனால் எல்லா மக்கள் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ரொம்ப நன்றி.
நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. என் தங்கச்சி வந்துட்டா பஸ் மேல ஏறி, இந்த அண்ணன் தான் பாடுற ராகங்கள பாரி. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு.
ஏண்டா பெரியசாமி, பட்டணத்துல போய் படிச்சவங்க எல்லாம் பிறந்த கிராமத்தை மறந்துட்டு பட்டணத்திலேயே போய் குடியேறிட்டாங்க. ஓன் தங்கச்சி அங்க வட்டம் வாங்கி இந்த கிராமத்துக்கு வந்து அப்படி என்னடா பண்ண போறா?
என் தங்கச்சி ஊரெல்லாம் நல்லபடி மாத்துவ, அட ஒன்ன கூட ஏணி மேல ஏத்துவ, பேரெல்லாம் வாங்கி வந்து காட்டுவ, இந்த தேசம் எல்லாம் வெற்றி கொடி நாட்டுவ. கஷ்டத்தை வெட்டி முறிப்பா, காலனை எட்டி வதப்பா, பூவா மெல்ல சிரிப்பா, தானா நெஞ்ச பறிப்பா. அடியா தாடி அவ வாராடி, இப்ப ஊர்கோலம் வர போராடி. புது மல்லிய பூவுல கட்டுங்கடி மாலை. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு.
சரிடா, நீ சொல்றத பார்த்தா உன் தங்கச்சி அம்சமா தான் இருப்பா போல் இருக்கு. அப்படின்னா கவலை விடு, உன் தங்கச்சி நானே கட்டிக்கிறேன்.
டேய், உன் மூஞ்சிக்கு என் தங்கச்சி கேக்குதா? நான் எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய அவளுக்கு பார்க்க போறேன் தெரியுமா? மன்மதன போல ஒரு ஆம்பள, என் தங்கச்சிய கட்ட போற மாப்பிள்ள. பொண்ண அளந்து வப்பேன் சீதனம், என் தங்கச்சிக்கு தங்கமணி வாகனம்.
நீ சொல்றத பார்த்தா உன் தங்கச்சிய தரையிலேயே நடக்க விட மாட்ட போல இருக்க.
ஆமாடா, பல்லாக்கு மேல வச்சு தூக்குவேன், இந்த பட்டி தொட்டி எங்கும் சுத்தி காட்டுவேன், பூவெல்லாம் வீதியில தூவுவேன், அவ போற வழி பாதையெல்லாம் மாத்துவேன். சந்தன கட்டில தான் வந்ததும் படுக்க வைப்பேன், தங்கத்து மேனியில தான் சந்தனம் பூசி வைப்பேன். அடாவதானே இனிய மூச்சு, இனி ஊரெல்லாம் தினம் அவ பேச்சு. அவ தங்கச்சி இல்லடா அண்ணனுக்கு தாய். நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. என் தங்கச்சி வந்துட்டா பஸ் மேல ஏறி, இந்த அண்ணன் தான் பாடுறேன் ராகங்கள வாரி. நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு. தண்டன கட தண்டன கட தன தன்னான தந்தன கட தந்தன கட தங்குறதத்த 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 தா.
குழந்த பாடுறன் கண்ணு மணி, நினைச்சா கண்ணுல முத்து மணி. குழந்த பாடுறன் கண்ணு மணி, என் பொண்ணு மணி. நினைச்சா கண்ணுல முத்து மணி, மண்ணில் கொட்டும் மணி. தாலாட்டு கேட்டதில்ல, தாயார பார்த்ததில்ல, எம்மா எம்மா.
குழந்த பாடுறன் கண்ணு மணி என் பொண்ணு மணி, நினைச்சா கண்ணுல முத்து மணி மண்ணில் கொட்டும் மணி. தாலாட்டு கேட்டதில்ல தாயார பார்த்ததில்ல எம்மா எம்மா. தள்ளாடும் எம் மனசு சொல்லாம ஏங்குமடி சும்மா சும்மா. குழந்த பாடுறன் கண்ணு மணி என் பொண்ணு மணி. ஓ தைப்பொங்கல் தீபாவளி நாளிலே எல்லோர்க்கும் சாதிசனம் கூடும். அப்ப என்னோட உள் மனசு வாடும். நான் ஆட்டோடும் மாட்டோடும் ஒண்ணுதான் அன்பாக கூப்பிடுற முன்னே நான் அம்மான்னு போய் நிப்பேன் கண்ணே. கால் போன போக்கிலே நாளும் போகிறேன் எங்கடா போறன்னு யார் கேட்டா. புறம்போக்கு பூமியைப் போல் நானே பொதுவாக வாழ்ந்து விட்டேன் தானே. எனக்கென்ன வேலியடித்தேனே அதனால பாவமில்ல மானே. அடையம் பாடு என்னோடு சொல்லாதே யாரோடும் இங்கே. குழந்த பாடுறன் கண்ணு மணி என் பொண்ணு மணி, நினைச்சா கண்ணுல முத்து மணி மண்ணில் கொட்டும் மணி. ஏ ஆகாசம் பூ பூக்கும் ராத்திரி பாய் போட்டு ஓர் உறங்கும் அங்கே, திருநாயோடு நான் கிடப்பேன் இங்கே. நான் அப்போதும் நல்லா தான் தூங்குவேன் மண்ணென்னும் தாய்மடியில் தூக்கம் அவ தாலாட்டு காதுக்குள்ளே கேட்கும். வானத்து வெண்ணிலா என்ன பார்த்துட்டு வாடா என் ராசான்னு கை நீட்டும்.
எனக்கந்த சந்திரனும் சொந்தம், இளங்காலை சூரியனும் சொந்தம், ஒரு கோடி நட்சத்திர செல்வம், இனி என்ன வாழ்க்கையிலே பஞ்சம். தமிழ் பாட்டுண்டு நான் உண்டு, பாராட்ட நீயுண்டு தாயே. குழந்த பாடுறேன் கண்ணு மணி, என் பொண்ணு மணி, நினைச்சா கண்ணுல முத்து மணி, மண்ணில் கொட்டும் மணி. தாலாட்டு கேட்டதில்ல, தாயார பார்த்ததில்ல, எம்மா எம்மா.